அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். பாமக கட்சியின் தலைவரான அன்புமணி ராமதாஸ் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே ஒரு நேர்காணல சீமானை குறித்து நிறைய நல்ல விஷயங்களையும் சீமானை குறித்து யாருமே பேசாத விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. இது குறித்து அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளையும் சீமான் விமர்சிச்சிருந்தாலுமே தனிப்பட்ட முறையில் அவங்களோட நல்ல ஒரு உறவு முறை தான் இருக்காரு அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். உதாரணத்துக்கு திமுக கட்சியை அவ்வளோ விமர்சிச்சாலுமே ஸ்டாலின் எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி தான், தனி மனித உறவு வேற அரசியல் வேற அப்படின்றதுல ரொம்பவே தெளிவாக இருக்காரு சீமான். மேலும் இதை உறுதி செய்யும் விதமாக நிறைய மேடைகளில் பார்த்தீங்கன்னா என்னதான் விமர்சனங்கள் முன்னோக்கி பேசியிருந்தாலுமே அவங்களுக்கு உண்டான ஒரு தனித்துவத்தையும் சரி அவங்கள புகழ்ற விதத்திலையும் சரி சீமான் பார்த்தீங்கன்னா அவங்கள ரொம்பவே நல்ல முறையில் தான் வாழ்த்திருக்காரு. இந்த விஷயத்தை அடிப்படையாக வச்சு தான் ராமதாஸ் பார்த்தீங்கன்னா தற்போது பேசியிருக்கக்கூடிய ஒரு நேர்காணல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளே ரொம்ப துணிச்சலான தலைவன் யார் அப்படின்னு ஒரு நெறியாளர் கேட்கும்போது கொஞ்சம் கூட யோசிக்காம அன்புமணி ராமதாஸ் பார்த்தீங்கன்னா வேற யாருமே இல்லை சீமான் மட்டும்தான் அப்படின்னும், சீமானுக்கு உண்டான துணிச்சல் அப்படின்றது இதற்கு முன்னாடி விஜயகாந்துக்கு மட்டும்தான் நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னும், இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளே எல்லா கட்சியும் எதிர்த்து ஒரு தனித்துவமாக நிற்கிறது ஒரு பெரிய விஷயமாக பார்க்குறேன். இந்த விஷயத்துல சீமான் மேல எனக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்கு அப்படின்னு ராமதாஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீமானை புகழ்ந்திருக்காரு. இந்த ஒரு நேர்காணலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய முதல் கேள்வியாக என்ன இருக்கு அப்படின்னா, அன்புமணி ராமதாஸும் சீமானும் இந்த முறை கூட்டணி வச்சுக்க போறாங்களா, அதனால தான் அன்புமணி ராமதாஸ் சீமானை குறித்து நல்ல விஷயங்களை பேசுறாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொன்னா இதற்கு முன்னாடி கூட நிறைய மேடைகள்ல பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸும் சரி சீமானும் சரி இரு நபர்களை பற்றி கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே ரொம்ப நேர்மையாகவும் அரசியல் தாண்டின ஒரு உறவு முறை குறித்து தான் பேசியிருக்காங்க. இந்த வாட்டி அன்புமணி ராமதாஸும் அதே முறையில தான் பேசியிருக்காரு. ஆனா நேர்காணலோட இறுதியில என்ன சொல்லியிருக்காரு அன்புமணி ராமதாஸ் அப்படின்னா, கூட்டணி குறித்து நாங்க இன்னும் முடிவு பண்ணல, அது குறித்து பேசக்கூட இல்லை அப்படின்னும், ஆனா வருங்காலத்துல என்ன வேணா நடக்கலாம், அதுக்கு நம்ம பொறுப்பாக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு அன்புமணி ராமதாஸ். இந்த ஒரு விஷயத்தினாலதான் கூட்டணி குறித்த விவாதம் அதிக அளவில் எழுந்திருக்கு. இது குறித்து நெறியாளர் சீமானிடம் கேள்வி கேட்கும்போது சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் என்ன சொல்லியிருக்காரு, வருங்காலத்துல என்ன வேணா நடக்கலாம் அப்படின்னு தானே சொல்லியிருக்காரு அப்படின்னும், உண்மையிலேயே வருங்காலத்தை நம்மளால கணிக்க முடியாது, அந்த ஒரு தருணத்துல எங்களுடைய கோட்பாடுகள் அனைத்திற்குமே அவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா கூட்டணி வச்சுக்கிறதுல எந்தவித தவறும் கிடையாது அப்படின்னும், இப்போதைக்கு கூட்டணி குறித்து பேச்சே நாங்க எடுக்கல, அது குறித்து பேச போறதும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு சீமான். இவ்வளவு நாள் கூட்டணி வச்சுக்காம இருக்கிறதுக்கு முதல் முக்கிய காரணமே நாங்க எல்லா கட்சிகளையும் அதிக அளவில் விமர்சிச்சிருக்கோம் அப்படின்னும், இனிமே நாங்க கூட்டணி வச்சுக்கிட்டா அது பெரிய தப்பாயிடும், ஒரு பெரிய தவறான முன்னுதாரணமாயிடும் அப்படின்ற காரணத்தினால தான் கூட்டணி பத்தி நாங்க சிந்திக்காம இருக்கோம் அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரு. ஆனா வருங்காலத்துல எங்களுடைய கோட்பாடுகளுக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா, தமிழ் தேசியத்திற்கு அவங்க ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னா கூட்டணி வச்சதுக்கு உண்டான விதிமுறைகளை நாங்க அப்போ பேசிக்கிறோம் அப்படின்னு சீமான் இந்த உரையை முடிச்சிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, வருங்காலத்துல நாம் தமிழ் கட்சியும் பாமக கட்சியும் கூட்டணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த அரசியல் எப்படி இருக்கும் அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.